அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடக ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் 15க்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சொல்லணும்னா ஒவ்வொரு நாளுமே துன்பங்க. அந்த நாளை ஒவ்வொரு நாளும் காலையிலேருந்து இரவுக்குள்ள கடக்கிறதுக்குள்ள இவங்க படாத பாடுபட வேண்டியிருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும், அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சாதகமா அமைய மாட்டேங்குங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில வசமா சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுகிறது இந்த கடகராசிக்கு. ஒரு நாள் தொடங்கிடுச்சுனாலே அன்று இரவு வரைக்கும் இவங்களுக்கு படாத பாடுபட்ட நிலைமை தான் ஏற்படுது. யாரை நம்புறதுன்னு தெரியாது, யார் கூட நம்பி உண்மையான விஷயங்களை சொல்லணும்னு தெரியாது. ஏன்னா எல்லோருமே இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே இவங்களை ஏமாத்தி இவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை பறிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இவங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு புரிதல் இல்லை, என்னடா இப்படி இருக்காங்க, நம்ம எந்த தப்பு பண்ணோம்னு நம்மளை சுத்தி சுத்தி இப்படி வராங்க, எதனால நமக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யறாங்க அப்படின்ற மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டிருக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இந்த நாள் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில படுற கஷ்டங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா ஒரு நாள் தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புறேன். அதற்கான முயற்சியில தான் நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா எந்த ஒரு நேரத்திலையும் என்னோட தோல்வி நான் ஒத்துக்க மாட்டேன். என்னுடைய முயற்சி நான் ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன்ற மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முயற்சியை அதிகமா எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. என்னதான் இவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முயற்சி எடுத்து வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும், பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இவங்க நினைக்கிற மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை இருக்குதான்னு கேட்டீங்களா, நிச்சயமா கிடையாதுங்க. இவங்க ஒரு ஆசை இருக்கும், அதாவது ரொம்ப பெரிய பெரிய ஆசைகள்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் கிடையாது. சின்னதா ஒரு வீடு, அழகான ஒரு குடும்பம், சந்தோஷமா பிள்ளைகளோட குழந்தைகளோட வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை, இவ்வளவுதான் இந்த கடகராசினுடைய மிகப்பெரிய ஆசையாவே இருக்குது. ஆனாலும் கூட இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு ஆசை கூட நிறைவேறாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு சின்னதா இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆசை கூட நிறைவேறலன்னு மனசுல உள்ள நிறைய கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். இவங்களுடைய வீட்டுல கூட அடிக்கடி சண்டைகள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கும். முக்கியமா எந்த ஒரு சண்டை நடந்தாலும் சரி, நீ தான் இப்படி பண்ணியிருப்ப, நீ தான் இதற்கு காரணம் அப்படின்ற மாதிரி எல்லா விதமான பழிகளையும் தூக்கி இந்த கடகராசி மேலதான் போடுவாங்க. இவங்க சரியான விஷயத்த பண்ணியிருந்தாலும் கூட அதுல என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த தப்புக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலையும் இவங்களுடைய மனசை தான் அதிகமா காயப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா நம்ம யாருக்கும் கெடுதல் செய்யல, யாருடைய மனசையும் காயப்படுத்தல, கஷ்டப்படுத்தல. ஆனாலும் கூட எதுக்கு மற்றவங்க எல்லோரும் நம்மளை குறி வச்சு பேசுறாங்க, நம்ம என்ன பண்ணோம்னு எல்லாருமே நம்மளையே டார்கெட் பண்றாங்க அப்படின்ற ஒரு கோபம் இவங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் இன்றைய நாள் வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கை மாறினபடியா இல்லைங்க. ஒரு மாற்றம் ஏற்பட மாதிரி இருக்கும். ஆனா மாறின அந்த நிமிஷமே மறுபடியும் பிரச்சனைகள் என்பது இவங்களுடைய வாழ்க்கையா வந்துருது. இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்த செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், எப்படி இந்த பிரச்சனைகள் இருந்து தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு சில அந்த ஐடியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போன்ற எண்ணங்கள் இருந்தாலும் அதை நிறைவேற்ற முடியாம அதுல செயல்பட முடியாம தோல்வியை மட்டுமே சந்திச்சு கொண்டிருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு ஆசை, இன்னைக்கு வாழ்க்கை மாறும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்ன்ற ஒரு மிகப்பெரிய கனவுலையும் ஆசையிலையும் தான் இந்த வாழ்க்கையவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க போட்ட அந்த கணக்குன்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில நடக்காம போயிட்டுக்கிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோம்னு தெரியல. மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலமாவது இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறுமா, மிகப்பெரிய கேள்விதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கட்டாயம் இனி இந்த கடகராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நீங்க வாழணும்னு நினைச்ச மாதிரி உங்களுக்கு நடக்க போகுது. அந்த அளவுக்கு சிறப்பான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது. எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் மாற்றம் நடக்க போகுதுன்றத இந்த ஒரு பதிவுல தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவல்கள் உங்களுடைய ராசி பலன்கள் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். அதனால நீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோமா? இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு இதுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்றத நீங்க இப்ப பார்க்க போறீங்க. அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா குடும்பத்துக்குள்ளதாங்க மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தீர்ந்துச்சுனாலே என்னுடைய பாதி பிரச்சனை போயிடும் சாமி அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள், முக்கியமா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சொத்தை நீங்க வேணாலும் சொல்லிட்டு வெளியே வருவீங்க. ஆனா என்னன்னா, நீ உனக்கு சொத்து வேணா சொல்லிட்டு வெளியே வர, அதை எனக்கு மட்டும் வாங்கி கொடு, நான் உனக்கு நல்லதா இருப்பேன், உன் கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை மத்தவங்களாம் பேசி இந்த சொத்து பிரச்சனையில உங்களை இழுத்து விட்டு மிகப்பெரிய வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு சொத்தே வேணாலும் நீங்க வெளியே வந்தாலும் யாரும் உங்களுக்கு சொத்து கொடுக்க நினைக்க மாட்டாங்க. ஆனா அந்த சொத்து நீ எனக்கு வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா உங்களை அதிக அளவுல காயப்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, குடும்பத்துக்குள்ள அடிக்கடி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விதமான சண்டைகளை நீங்க சிக்கியிருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது வந்து முழுமையான தீர்வுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். அதாவது சண்டை முழுக்க உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்குவதோடு, குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை முழுக்க நீங்குவதோடு உங்களுடைய வீட்டுல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களால வரக்கூடிய அந்த பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் வெளிப்பட முடியும், நீங்கவும் முடியும். அதற்கேற்ற நாட்கள் என்பது தற்போது வந்துருச்சு. இனி பெரிய அளவுல நீங்க மனசுல வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இதை அடுத்து இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம், செல்வத்தாலான ஒரு விஷயம் ரொம்ப நாளா மனசை உறுத்திக்கிட்டே இருந்திருக்கும். ஒருத்தங்க கடன் வாங்கியிருப்பாங்களே, அவங்க என்ன ஏன் கொடுக்காம இருக்காங்க, கேட்கலாமா, கேட்டா ஏதாவது தப்பா நினைச்சுப்பாங்களோ, நம்மளை பத்தி கேவலமா நினைச்சிருவாங்களோ, இதுக்காண்டி இவங்ககிட்ட இப்படி பணத்தை கேட்டுக்கிட்டே இருக்கானே அப்படின்ற மாதிரி அசிங்கமா நினைச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் ஒருத்தங்கிட்ட பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறமும் அதை கேட்கறதுக்கு ரொம்ப பயந்துகிட்டு இருப்பார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். முக்கியமா மற்றவங்களுக்கு உதவி செய்யற எண்ணங்கள் என்பது உங்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்களுக்கு கேட்க விருப்பம் இல்லாதனால சரி வச்சுட்டு போ, உனக்கு என்னால முடிஞ்ச ஒரு பண உதவியா இருந்துட்டு போட்டும் அப்படின்றதுக்காக இவங்க அந்த பணத்தை கூட கேட்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா இவங்களுடைய குணம் அப்படின்றது அந்த அளவுக்கு இறக்கப்பட்ட ஒரு குணமாவே இருக்குதுங்க இந்த நாள் வரைக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை முழுவதுமாக தீர்ந்துட்டாலே ஒரு பாதி பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் சாமின்ற ஒரு எண்ணம் அவர்களுடைய மனதுல இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. அந்த செல்வத்தால் ஆன பிரச்சனைகளும் விடுபட்டு நீங்க நன்மைகள் ஏற்படக்கூடிய நாட்கள் காலமாக அமையப்போகுது இந்த கடகராசிக்கு. முக்கியமா இதையும் தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குதுங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. அப்படி என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் தொழில லாபமே இல்லை சாமி, நானும் புதுவிதமான யோசனைகளை வச்சு புதுவிதமான ஐடியாஸ்ல தான் தொழில மாறி மாறி தொடங்குறேன். ஆனா தொழில எந்த ஒரு லாபமும் இருக்க மாட்டேங்குது. எந்த இடத்துல தொடங்கி போய் நின்னனோ அதே இடத்துல தான் நான் வந்து நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இதுல இருந்து தீர்வு கிடைக்காதா, இதுல இருந்து என்னால வெளிவர முடியாதான்னு ரொம்ப யோசிச்சு மனசளவ காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில நல்ல மாற்றம் ஏற்படும். முக்கியமா நீங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல உண்மையான நியாயமான பொருட்களை நீங்க விற்கிறது மூலியமா உங்களுடைய வாடிக்கையாளர்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களையே தேடி வருவாங்க. நீங்க எப்போது தரமற்ற பொருட்களை கொடுத்தீங்களோ அப்போதான் உங்களுடைய எல்லா விதமான தொழிலையும் படுப்பு, அதாவது தோல்வி ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த ஒரு தவறை நீங்க செய்யலைனாலே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். தொழில் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதோ அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையில சிறு மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ரொம்ப நாளா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை செய்ய பிடிக்காம வெறுப்புல நீங்க இருந்துகிட்டு இருப்பீங்க. என்னடா இவங்க இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, நம்ம இதற்கு வேலையே வேற பார்க்காம வேற வேலைக்கு போயிடலாம் போலே, இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்களே, ஆனா இதுக்கேற்ற ஊதியத்தை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, எப்போதும் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்களே, என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லி குறை சொல்றாங்களே, இப்படிப்பட்ட இடங்கள்ல நம்ம வேலை செய்வதற்கு வேலை செய்யாமலே இருந்துடலாம் போலன்ற அளவுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும், வெறுப்பும் வந்திருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. ஆனா கட்டாயமா சொல்ல முடியும், இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய உத்தியோகத்தை விட்டு வேற ஒரு சிறப்பான இடத்துக்கு உத்தியோகம் மாற்றப்படும். அந்த இடத்துல உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் சக ஊழியர்கள் முதற்கொண்டு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. எந்த ஒரு விதமான தவறான விஷயங்களை சொல்லி உங்களை அதிக அளவுல காயப்படுத்த மாட்டாங்க. மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் தொழில.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் கொஞ்சம் சண்டைகள் என்பது அதிகரிக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. நினைத்தது போல இந்த ஒரு வாழ்க்கையில மட்டும் நீங்க வாழ முடியாத சுச்சுவேஷன்கள் கொஞ்சம் இருப்பதனால நீங்க கொஞ்சம் பொறுமையாகவும் அனுசரிச்சும் செல்வதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற அந்த துன்பங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்கி நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால நீங்க பொறுமை காத்திருங்க. கண்டிப்பாக இந்த கடகராசியினுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. நீங்க ரொம்ப பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஐயோ பிரச்சனை வந்துருமோ ஐயோ அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இனி உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில் இருக்க போகுது. அருமையான வாழ்க்கையை வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்புங்கள், காத்திருங்கள், நம்பிக்கோட்டுருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.